முல்லா நசுருதீனின் முன்னெச்சரிக்கை அறிவு கதையை காண்போமா?
ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் அறிவாலும் நகைச்சுவையாலும் மக்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும் முல்லா நஸ்ருதீன் வாழ்ந்து வந்தார். அவர் வீட்டில் ஒரு இளம் சிறுவன் வேலை செய்து கொண்டிருந்தான். அவன் சுறுசுறுப்பானவன், ஆனால் சற்று அலட்சியமானவன் கூட. ஒரு நாள் காலை முல்லா சந்தைக்கு சென்று ஒரு புதிய பானையை வாங்கி வந்தார். அந்த பானை
பளபள என்று புதிதாக மின்னியது. ஒரு நாள் முல்லா அந்த சிறுவனை அழைத்தார். பையா, இந்த பானையை எடுத்துக்கொண்டு கிணற்றுக்கு போய் நிறைய தண்ணீரை கொண்டு வா என்று கூறினார்.
அந்த சிறுவனும் மகிழ்ச்சியாக சரி எஜமான் என்று சொல்லி பானையை எடுத்துக்கொண்டு வெளியே செல்ல தொடங்கினான். அவன் வாசலை தாண்டிய உடனே முல்லா திடீரென்று குரல் கொடுத்தார், பையா, ஒரு நிமிடம் என்று. அந்த சிறுவன் திரும்பி சற்று குழப்பத்துடன் என்ன எஜமானே என்று கேட்டார். முல்லா சற்று கடுமையான முகத்துடன், இந்த பானை புதியது, இதை நீ உடைத்தால் உன்னை அடிப்பேன் என்று கூறினார். அந்த வார்த்தையை கேட்டதும் அந்த சிறுவன் அதிர்ச்சி அடைந்தான். பின் முல்லாவை பார்த்து, எஜமானரே, நான் இன்னும் இந்த பானை உடைக்கவே இல்லை, அப்படி இருக்க என்னை ஏன் அடிப்பீர்கள் என்று கேட்டான். அந்த சிறுவனின் கேள்வி நியாயமானதுதானே. அந்த நேரத்தில் முல்லாவின் முகத்தில் ஒரு சிறிய சிரிப்பு மலர்ந்தது. அது சாதாரண சிரிப்பில்லை, அது ஒரு ஞான சிரிப்பு. முல்லா மெதுவாக சொன்னார், பையா, பானை உடைத்த பிறகு உன்னை அடித்தால் என்ன பயன்? அதனால்தான் உடைப்பதற்கு முன்னரே உன்னை எச்சரிக்கிறேன் என்றார். பின் முல்லா, இந்த எச்சரிக்கை உன் நினைவில் இருந்தால் நீ இந்த பானையை இன்னும் கவனமாக கையாளுவாய் என்று கூறினார். அந்த வார்த்தைகள் சிறுவனின் மனதில் ஆழமாக பதிந்தன. அவன் பானையை இரண்டு கைகளிலும் மிக கவனமாக பிடித்துக்கொண்டு
மெது மெதுவாக கிணற்றை நோக்கி நடந்தான்.
அவன் காலடிகள் முன்பை விட மெதுவானது. அவன் பார்வைகள் முன்னை விட கவனமானது. இதனை பார்த்து கொண்டிருந்த முல்லாவின் மனதுக்குள் ஒரு அமைதி ஏற்பட்டது. ஏனென்றால் அவர் அந்த சிறுவனுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை பாடத்தை சொல்லாமல் சொல்லிக் கொடுத்திருந்தார். நம் வாழ்வில் முன்னெச்சரிக்கை மிகவும் முக்கியம். தவறு நடந்த பிறகு எச்சரிக்கை பயனில்லை. இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல் கெடும் என்று கூறியுள்ளார். அதாவது துன்பம் வருவதற்கு முன்பே சிந்தித்து தற்காத்துக் கொள்ளாத மனிதனின் வாழ்க்கை நெருப்பின் முன் இருக்கும் வைக்கோல் போல் அழிந்துவிடும். அடி கொடுப்பதற்காக அல்ல, அறிவை விதைப்பதற்காகத்தான் முல்லா எச்சரித்தார். முல்லா கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.